நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு பயனுள்ள பதிவை தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இனி வந்து தைப்பூசம் வந்து வரப்போகுது. ஸோ வந்து நம்ம வந்து தைப்பூசத்துக்கு வந்து பெண்கள் வந்து மாலை போடுற விதம், அவங்க வந்து விரதம் இருக்கக்கூடிய முறைகள், இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குற முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் எவ்வளோ முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவேன். வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து அடுத்தது 2025வது வருடம் வந்து வரப்போகுது. இன்னும் குறைந்தபட்சம் ஒரு ஓரிரு மாதங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மாலை போடுறதுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க வந்து 48 நாள் ஒரு மண்டலம் வந்து கண்டிப்பாக விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. அவங்களுக்கு வந்து 48 நாள் விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்து மாலை போடலாம் 48 நாளும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து பூஜைகள் செஞ்சு மலைகளுக்கும் போயிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி சபரிமலைக்கு போகிறது இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய மாலைகள் போட்டு அவங்களுக்கு வந்து அது வந்து பழக்கமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம். நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து மாதவிடாய் வர்றது தான் வந்து ஒரே கஷ்டம். பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து மாலை போடணும், முருகனை போய் தரிசிக்கணும், அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். ஆனால் வந்து அவங்க மாதவிடாய் காலங்கள்னால அவங்களால அதை வந்து பண்ண முடியாமல் போகிறது வந்து அவங்களுக்கு ரொம்பவும் மன வருத்தத்தை தருது. அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு வழி இருக்குது. அது என்ன வழி அப்படின்னா, நீங்கள் பெண்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து தைப்பூசம் என்னைக்கே வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து வருதுங்க தைப்பூசம். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜனவரியில் வந்து எந்த மாதம் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு மாதவிடாய் ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க மாதவிடாய் காலம் வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு மாதவிடாய் வந்து முடிந்த ஒரு 5 நாட்களுக்கு பிறகு நீங்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருக்க தொடங்கலாம். திருமணமான பெண்கள்னா 3 நாட்களுக்கு அப்புறமாகவே பண்ணலாம். ஆனால் வந்து மேக்சிமம் அதை யாரும் திருமணமாகி குழந்தை பெற்ற பெண்கள் அவங்க வந்து 3 நாட்கள் மாதவிடாய் 3 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சில பேருக்கு வந்து 5 நாள் தீட்டு இருக்கும். அவங்களுக்கு மனசுக்கு உறுத்தலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து 5 நாட்கள் கழித்து நீங்கள் வந்து 6வது நாளையில இருந்து நீங்கள் வந்து மாலை அணிவித்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தீட்டு கிடையாது. குறைந்தபட்சம் 3 நாட்கள் தான் திருமணமாகி குழந்தை பெற்ற பெண்களுக்கு வந்து தீட்டு. மற்ற மாதிரி வயதுக்கு வந்த பெண்கள்னா உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் 5 அல்லது 7 நாட்கள் கழித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 21 நாட்களாவது உங்களால் வந்து விரதம் இருக்க முடியும். ஒரு அரை மண்டல விரதம்னு அதை வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து முழு மண்டலம் விரதம் இருந்ததற்கு ஒரு சமாதானம் தான். ஏன்னா வந்து நம்மளால் வந்து இருக்க முடியாது, ஆனாலும் வந்து நம்ம வந்து அதை வந்து செய்கிறோம். அதை வந்து பாதி நாட்களுக்காக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அப்படியே முருகனுக்கு வந்து விரதம் இருக்கணும், மாலை போடணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். 21 நாட்கள் கணக்கு வைத்து நீங்கள் வந்து விரதம் இருந்து கட்டாயமாக நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து உங்களோட மாதவிடாய் நாட்களை வைத்து உங்களுக்கு வந்து எத்தனை நாள் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் வந்து கரெக்டாக நாள் பார்த்து போயிட்டு முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். என்ன மாலைகள் வந்து அனுபவிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், துளசி மாலை இல்லை பச்சை நிற மாலைகள் வந்து அதிகமாக அணிவது உண்டு தைப்பூச திருநாள் அன்று. அதே மாதிரி மாதவிடாய் வராத பெண்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்கும் ஆண்களை போல எந்த விதமான தங்கு தடையும் கிடையாது. உங்களுக்கு வந்து 41 நாள் விரதம் இருக்க உங்களோட உடம்பு வந்து ஒத்துழைச்சுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து மாலை அணிவித்து 41 நாட்களும் விரதம் இருக்கலாம். எல்லாரும் வந்து 41 நாட்கள்னால ஒரு மண்டல விரதம், ஒரு நாள் விரதம், ஒரு நேர விரதம் வந்து இருப்பாங்க. ஒரு நாள் விரதம் இல்லை, ஒரு நேர விரதம். இப்போ காலையிலனா காலையில் சாப்பிடாம இருப்பாங்க, இல்லை மதியம்னா மத்தியானம், இல்லை சாயங்கால வேலைன்னா அந்த நேரம் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. அப்படி வந்து ஒரு வேளைக்கான விரதம் இருந்து நீங்கள் வந்து முருகனை போய் தரிசிச்சுட்டு வரலாம் தாராளமாக. அதே மாதிரி நடந்து போகிறவங்களா இருந்தீங்க, பாத யாத்திரையாக போகணும் தைப்பூசத்துக்கு அப்படிங்கிறவங்க வந்து 10 நாள் விரதம் இருங்க. 10 நாள் நடக்கிறதுக்கு உங்கள் ஊர்லேருந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ பழனிக்கு நடந்து போகிறீங்க அப்படின்னா 10 நாள் ஆகும் அப்படின்னா 10 நாள் நீங்கள் வந்து விரதம் இருங்க, 10 நாள் நடந்து போங்க. அப்போ உங்களுக்கு வந்து மொத்தமாக 21 நாட்கள் வந்து கணக்காகிவிடும். அதே மாதிரி கரெக்டாக எல்லாத்தையும் வந்து கணக்கு பண்ணி என்னென்ன நாளில் வந்து நம்ம தொடங்கணும், எப்பப்போ முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து உடன் மாலைன்னு சொல்லிட்டு போவாங்க. அன்னைக்கு உடனே வந்து மாலை போட்டு முருகனை போயிட்டு தரிசிச்சுட்டு வந்துட்டு கலத்துவாங்க. அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். எல்லாம் உங்களோட சௌகரியத்தை பொறுத்தது. கண்டிப்பாக எனக்கு போயிட்டு தைப்பூசம் அன்னைக்கு வந்து முருகனை வந்து தரிசிச்சே ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமாக உபயோகம் உள்ளதாக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இந்த வீடியோவின் பதிவு வந்து முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.